அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் நபர் அவினாசி JCI ஜாஸ்மினுடைய முன்னாள் பொருளாளர். அவர்களிடத்தில் நாம் JCI என்றால் என்ன, அதனுடைய செயல்பாடுகள் என்ன என்பதை பற்றி விளக்கமாக கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ JCI அப்படின்னா என்ன சார்?
JCI அப்படிங்கிறது ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ஒரு உலகளாவிய நிறுவனம், அதாவது NGO அமைப்பு, அரசு சாரா அமைப்பு நிறுவனம் அப்படிங்கிறது. இதில் 18 வயசுக்கு மேலே 40 வயசில் இருக்கக்கூடிய அவங்களை வந்து டெவலப் பண்ணுறது தான், அதாவது தனி மனித மேம்பாடு அப்படிங்கிறது தான் இந்த ஜேசியினுடைய முக்கியமான லட்சியமே.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா JCIயில் வந்து இணைவதால் மக்களுக்கு என்ன பயன்?
ஜேசியால் இணைவதால் என்ன பயன் அப்படின்னா, ஒரு கல்வி அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு பகுதி தான், வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியை தான் கற்றுக் கொடுக்கும். ஆனால் JCI அப்படிங்கிறது ஆஃப்டர் the education, அதாவது படிப்புக்கு பின்னாடி மனித வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது அத்தனை ட்ரைனிங்குமே கொடுத்துருங்க.
இப்போ நான் படித்த வரைக்கும் JCI வந்து பல உலகத் தலைவர்களை உருவாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி தலை சிறந்த பேச்சாளர்களை வந்து அது வந்து உருவாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் படித்தேன். அது எப்படி சார் தலை சிறந்த பேச்சாளர்களை உருவாக்குறதுக்கு அதில் என்ன திட்டங்கள் வகுத்து வச்சுருக்காங்க?
அதாவது ஒரு நம்முடைய கொள்கைகள் லட்சியங்கள் வந்து பல பேர்த்திட்ட போய் சேரணும் அப்படின்னாக்கா அதுக்குள்ள ஒரே ஒரு ஆயுதம் வந்து நம்முடைய சொல்தாங்க, நம்முடைய பேச்சு தாங்க. அதாவது சொல்வாக்கு இருந்தால் எவருடைய செல்வாக்கையும் நம்ம உயர்த்தலாம் அப்படிங்கிற முறையில் நம்முடைய கொள்கைகள் போய் சேரணும் அப்படின்னு சொன்னாக்கா அது பாடல் வழியாகவும் பேச்சுகள் வழியாகவும் திரைப்படங்கள் வழியாகவும் தான் கொண்டு போய் செலுத்த முடியும். அதாவது ஒரு பேச்சை சொல்கிறதுக்கு வந்து நிறைய நயங்கள் இருக்குது, இப்படி தான் பேசணும், இப்படி தான் சொல்லணும் அப்படின்ட்டு இருக்குது. இதையெல்லாம் சேர்த்து கரெக்டாக கொண்டு போனால் தான் இது, இல்லாவிட்டால் அதனுடைய பொருளே மாறி போயிருங்க. நம்ம ஜேசியில் வந்து ஹைலைட்டான ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது EPS, effective public speaking அப்படிங்கிறது. அதாவது எப்படி மைக் பேசணும், வைக்கணும், அதை எப்படி பேசணும், பேசும்போது ஆடியன்ஸை எப்படி கவர் பண்ணணும், ஃபுல்ஃபில்லாக ஒரு மேடை பேச்சாளர்கள் எப்படி பேசுனா அது அத்தனையும் அந்த அரங்கம் வந்து ரீச் ஆகும், அரங்கமே நல்ல ஒரு கைத்தட்டுற மாதிரி அதை டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு ட்ரைனிங் மூலம் இவங்க விளக்குவாங்க. இது EPS அப்படிங்கிறது எல்லாரும் அவசியமாக போய் அட்டன் பண்ணி இது பண்ண வேண்டிய அவசியமான ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் அது.
ஓகே சார், ரொம்ப நன்றி. உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக JCI என்ன, JCIயுடைய தனி மனித செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் இந்த நேயர்களுக்கும் நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. Thanks to meet you sir.
Thank you.